ஒவ்வொரு பிரச்சனைகளும் கடவுள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருன்னா கடவுள் உங்களுடன் இருக்கிறார் என்று அர்த்தம். ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணல இப்போ அப்படின்னா கடவுள் இல்லாத நேரத்தில் உங்களுக்கு ஒட்டு மொத்தமா அழைப்புகள் வரலாம், சண்டைக்கு தயாராயிருங்கன்னு. அந்த நேரத்தில் நீங்க தோற்பதும் துன்பத்தை சந்திப்பதும் 100% உறுதி. கணவன் மனைவி யாரு பலசாலி அப்படின்றத பத்தியும், பெண்கள் எப்படிப்பட்டவர்கள், அவங்க வாழ்க்கையை எப்படி தீர்மானிச்சுக்க முடியும் அப்படின்றத பத்தியும், பெண்களை மதிக்காமல் இருக்கிற ஆண்களுடைய நிலை என்ன ஆகுதுன்றதை பற்றியும் இந்த பதிவில் ரொம்ப தெளிவாக இருக்குது. ஸோ வாழ்க்கையை வாழ்வதற்காக தான் படைக்கப்பட்டதே தவிர வாழ்க்கையில் துன்பத்தை அனுபவிக்கிறதுக்காக இங்கே படைக்கலை. நீங்கள் யார் என்னன்றதை ஒரே ஒரு மனுஷனுக்கு நீங்கள் ப்ரூஃப் பண்ணணும். அந்த ப்ரூஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஜென்மம் ரொம்ப சூப்பரான ஜென்மமாக இந்த ஜென்மம் இருக்கும். அடுத்த ஜென்மம் செமையான வாழ்க்கையாக இருக்கும். 70 வயசுக்கு மேலே நீங்கள் கண்ணீர் விடுகிறீர்கள் அப்படின்னா நீங்கள் 30-40 வயசில் நீங்கள் எத்தனை பேரோட கண்ணீரை சிந்த வச்சிங்கன்றதையும் இந்த பதிவு உங்களுக்கு உணர்த்த போகுது. இதெல்லாம் எதற்காகனா அடுத்த ஜென்மம் ஒன்று இருக்குது. அந்த ஜென்மத்தில் இந்த பாவங்கள் தொடரக்கூடாது, இந்த பாவங்களை நீங்கள் செய்யக்கூடாதுன்றது கடவுளுடைய விருப்பமாக இருக்குது. இதை புரிஞ்சு வாழ்ந்து பாருங்க. வாழ்க்கையில் நிச்சயமா இந்த பதிவும் உங்களுக்கு ஒரு மைல் கல் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நாம பார்க்கலாம்.
OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரேன் உயிரானவர்களே, நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தையும் சாயப்பா தெரிஞ்சு வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில பலவிதமான காரியங்களை அவர் ஏற்படுத்தவும் போறாரு. உலகத்திலேயே சந்தோஷமான மனுஷனா நீங்க நிச்சயமா இருக்க போறீங்க. இதுவரைக்கும் உங்க வாழ்க்கைய நீங்க ரசிக்கல, சந்தோஷத்தை ஏற்படுத்திக்கல. ஆனா இனி உங்க வாழ்க்கைய நீங்க ரசிக்கிற மாதிரியும் உங்க வாழ்க்கை உங்க கையில தான் இருக்குது அப்படின்ற ஒரு உணர்வையும் அவர் இன்னும் சில நாட்களில உங்களுக்கு ஏற்படுத்த போறாரு. இதுவரைக்கும் ஒரு பொய்யான வாழ்க்கைய, பொய்யான பிம்பத்தை, பொய்யான கட்டமைப்போட நீங்க வாழ்ந்த வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷம் அப்படின்றது கிடையாது. எத்தனையோ பேரோட வாழ்க்கை கல்யாணத்துக்கு அப்புறம் மாறி இருக்குது. எவ்வளவுதான் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நாம வெளியில உருவாக்குனாலும் உள்ளுக்குள்ள அந்த சந்தோஷம் இல்லை. ஆனா இதே சிச்சுவேஷன், இதே மனிதர்கள், இதே உறவு, இதே சொந்தம், இதே பந்தம், ஆனாலும் நீங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரியான சில விஷயங்களை அவர் செய்ய போறார். இது 100% கன்ஃபார்ம். கணவனை வெறுத்த ஒரு மனைவி, இவெல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு நினைச்ச ஒரு மனைவி, மீண்டும் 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 இந்த வாழ்க்கையை விட்டு போகணும், வெளியேறணும், புது வாழ்க்கையை தேடணும் அப்படின்னு நினைச்ச ஒரு மனைவி மீண்டும் கணவனை விரும்பி, கணவனும் இவங்களை விரும்பி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஓகே, அதே போல எனக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய விடுவு காலம் வராதான்னு நினைச்சவங்க ரெண்டாவது வாழ்க்கையையும் அவர் ஆரம்பிச்சு கொடுத்து இருக்கார். உங்களுடைய விருப்பம் கடவுளுடைய விருப்பத்தோட ஒத்து போகுதா? உங்க முயற்சி எப்பெல்லாம் தோக்குதோ அப்போ அது கடவுளுக்கு விருப்பம் இல்லைன்னு நினைச்சுக்கலாமான்னு ஒரு சாய்ராம் கேட்டாங்க. முயற்சிகள் எடுத்த உடனே வெற்றியா அமைகிறது இல்லை. முயற்சிகளுக்கும் கடவுளுடைய வழிகளும் ஒரே போலதான். நீங்க என்னைக்கு கடவுளோட வழியில நின்று முயற்சிகள் மேற்கொள்கிறீர்களோ அப்ப தடைகள் ஏற்பட்டா கூட அந்த தடைகளை பொருட்படுத்தாம நீங்க வாழ்க்கணும், ஜெயிக்கணும், அவ்வளவுதான். வைராக்கியம் வேணுங்க.
நாமளா ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிடக்கூடாது. நாம முடிவு பண்ண அத்தனை விஷயமும் ஒரு விஷமா போயிடுச்சு. ஸ்லோ பாய்சன் கேள்விப்பட்டிருப்பீங்க. உடனே ஒரு மனுஷனே சாக அடிக்காது. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பல நோய்கள் ஸ்லோ பாய்சனோட ரிலேட்டடாக தான் இருக்கு. 120 வருஷம் வாழணும் ஒரு மனுஷன், நோய் நொடி இல்லாம வாழணும் ஒரு மனுஷன். ஆனா 60 தாண்டுனா அவன் மாத்திரை இல்லாம வாழ முடியாது. மாத்திரை இல்லாம மருந்து இல்லாம அவன் 120 வாழ்றானா அப்படின்றது தான் பெரிய சேலஞ்ச் இங்கே பொறுத்த வரைக்கும் லைஃப்ல. அப்போ கடவுளுடைய வழிகளில் அவன் எதை ஏற்கிறானோ அது அவனுக்கு மிகுந்த பலனை தரும். முயற்சிகள் செய்யும் போது தடைகள் ஏற்பட்டாலும் வேறு ஒன்றுக்காக சாயப்பா அவனை தயார் செய்து கொண்டு இருக்கிறார். ஒரு சாய்ராமுடைய அனுபவத்தையே நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் எதிர்பார்த்ததோ ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் ஒர்க், போலீஸ் வேலை, ஒரு சாதாரண ஒரு ஏட்டா இருந்தா போதும் அப்படின்னு. ஆனா அவருக்கு ஏகப்பட்ட முயற்சிகள் செய்து தோல்வி அடைஞ்சாரு. அப்போ என்னாச்சு, இதை விட பெஸ்டா பண்ணலாமே அப்படின்னு நினைச்சு பண்ணும்போது அவர் வந்து இப்போ பெரிய அளவில் அவர் படிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கார். அவர் சொல்றாரு, நான் நிச்சயமா ஐபிஎஸ் ஆயிடுவேன், அன்பேசாய் குடும்பத்தில் இருந்து ஒரு ஐபிஎஸ்ஸா வந்து நிற்பேன், இது 100க்கு 100 உண்மை அப்படின்னு. அப்போ அந்த முயற்சிகள் தோல்வி அடையுது, எஸ், இல்லைன்னு சொல்லல. ஆனா எதற்காக அப்படின்னா, உனக்கு இந்த வேலைக்கு நான் உன்னை தயார்படுத்தல, இந்த வேலை உனக்கு கிடைச்சிட்டுனா அந்த வேலை உனக்கு கிடைக்காது, இந்த வேலையை விட அந்த வேலைக்கு நீ தகுதியானவ, அந்த தகுதியை நான் உனக்கு கொடுக்கணும்னா இந்த வேலையை நான் உனக்கு தரக்கூடாது. பல பேருக்கு தடை ஏன் வருது, தடைகள் ஏன் வருது? நல்லா டீப்பா திங்க் பண்ணி பாருங்க. ஏன் தடைகள் உங்களுக்கு மட்டும் வந்துகிட்டே இருக்குதுன்னா, நீங்க அதை தாண்டி ஒரு விஷயம் கடவுள் கொடுக்கிறாருன்னு அர்த்தம். அது உங்களுக்கு கண்ணு தெரியணும்னு அர்த்தம். உங்களுக்கு தாண்டி ஒரு விஷயத்தை அவர் கொடுக்கிறார், ஆனா உங்களுக்கு கண்ணு தெரியல. கண்ணு தெரிஞ்சா அந்த தடை உங்களுக்கு நல்லதுன்னு நீங்க நம்புவீங்க. அடுத்த கட்டத்துக்கு உண்டான முயற்சிகளை, உழைப்புகளை, நம்பிக்கையை, பொறுமையை முதலீடு செய்வீர்கள்.
இங்கே நிறைய பேருக்கு எனக்கு ரொம்ப பிடிக்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு செலவு பண்ணக்கூடாது, பணம் செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். இது 10% தான் இது ஏற்றுக்க முடியுது. 10% பணம் அனாவசியமாக 10 ரூபா செலவு பண்ண வேண்டிய இடத்துல 20 ரூபா செலவு பண்ணுறது ரொம்ப ஜாஸ்தி தான், இல்லைன்னு சொல்லலை. அதை விட அந்த காலத்தை வீணாக்குறோமே, அதில் வந்து மனுஷன் இப்போ வரைக்கும் அவன் அதை உணரவே இல்லை. முயற்சிகள் செய்கிறோம், தோக்குறோம், உடனே வாழ்க்கையில் எனக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி முடிவும் பண்ணுறோம். முடிவு பண்ணதால காலத்தையும் நேரத்தையும் கடவுள் கொடுக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளையும் தூக்கி குப்பையில் போடுறோம். அப்போ இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குதுன்னு ஏன் தெரிஞ்சுக்க முடியல? தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நீங்க யோசிக்கல, யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு சிந்தனைகள் பலம் சேர்க்கல. ஓவர் திங்கிங் எவ்வளவு பெரிய ஒரு மனநோயை ஏற்படுத்த தெரியுமா? ஓவர் திங்கிங், இப்படி நடந்தா நல்லா இருக்குமே, இப்படி நடந்துடுச்சே, இதுதான் ஓவர் திங்கிங். இன்னைக்கு ஆண்களுக்கோ பெண்களுக்கோ ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு ரீசனாக இருக்கிறதே இந்த ஓவர் திங்கிங் தான். ஓவர் திங்கிங் என்ன ஆகுதுன்னா பாசிட்டிவாக மாறாது, நெகட்டிவாக மாறும். நீ ஓவராக திங்க் பண்ணுற, ஓவராக சாப்பிட்ற, ஓவராக கோவப்படுற, ஓவராக சிரிக்கிற, ஓவராக கிண்டல் பண்ணுற, நீ ஓவராக பண்ணுறன்னு சொல்கிறாங்களே, அந்த ஓவர் தான் ஓவர் திங்கிங். அப்போ அந்த ஓவர் எப்படி மோசமாக இருக்கோ அதே மாதிரி தான் இந்த ஓவர் திங்கிங் அப்படின்ற ஒரு விஷயமும் உனக்கு மோசமாக்கிட்டே இருக்குது. நீ மனநோயாளியாக மாறிக்கிட்டே இருக்கிற. ஒரு காலத்தில் ரொம்ப பிரைட்டாக இருக்கக்கூடியவங்க கூட இன்னைக்கு இந்த ஓவர் திங்கிங்ன்ற ஒரு நோயால் இப்பெல்லாம் நிறைய கவுன்சிலிங் போகிறாங்க. கணவனும் மனைவியும் புதுசாக கல்யாணமான தம்பதியர்கள் கூட அடுத்த 1 இயர்ல கவுன்சிலிங் போகிறாங்க. ஏன்னா எந்த விஷயமும் ஒத்து போகல. காதலிக்கும் போது எல்லா விஷயமும் ஒத்து போகுது, ஆனால் அது கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த காதல் இல்லாமல் போகுது. நிறைய பெண்களுடைய கண்ணீர் இங்கே நிறைய இருக்குதுங்க, எக்கச்சக்கமாக இருக்குது. காதலிக்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாரு, ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை இவ்வளோ மோசமாக போயிடுச்சுன்னு. ஏன்னா காதலிக்கும் போது இவர் ஹீரோவாக தெரிவார், அவங்க ஹீரோயினாக தெரிவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் வில்லனாக தெரிவார், நீங்கள் அவர் கண்ணுக்கு வில்லியாக தெரிவிங்க. இதுதான் நேச்சுரல். ஸோ 25 26 வயசுக்கு மேலே ஒரு லவ் வருது, அது ரொம்ப சந்தோஷம், ஓரளவுக்கு புரிதல் இருக்கும். ஆனால் 20க்குள்ளே வரக்கூடிய லவ் ஒன்றுமே இல்லை, அர்த்தமே இல்லை. வாழ்கிறதே மூச்சை கையில் பிடிச்சிக்கிட்டு வாழக்கூடிய வாழ்க்கையா அது மாறிடும். நிறைய விஷயங்கள் புரிதல் இல்லை, நிறைய விஷயங்கள். அப்போ எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் ஏமாற்றத்தை கொடுக்குதுன்னா வாழ்க்கையும் உங்களுக்கு ஏமாற்றத்தை வாரி வாரி கொடுக்கும். சரி, இதெல்லாம் பழைய கதை, இது இப்படிதான், நீங்கள் சொல்லி தான் தெரியணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பட் இதில் இருந்து நான் எப்படி வெளில வர்றது, வெளில வந்து எப்படி என் வாழ்க்கையாக தொடருது, இது உங்களோட கேள்வியாக இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கிளாப் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக லைஃப்பில் ஒரு பெரிய ஒரு மாயாச்சாலத்தை, ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தை நீங்கள் ஏற்படுத்தியே தீரணும். ஏற்படுத்த முயற்சிகளும் செய்வீர்கள். எப்படிப்பட்ட விஷயங்கள் தெரியுமா? சொல்லுவா. நடந்தது அனைத்தும் என்னது? தீமைக்கா? இல்லை, நன்மைக்கே. இது வரைக்கும் சில கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணோம். பட் இப்போ நம்ம கிரியேட் பண்ணுறது எல்லாமே ஒரு சக்ஸஸ்ஃபுல் பாத், ஒரு வெற்றிகரமான ஒரு வழியை நாம் இப்போ கிரியேட் பண்ணுறோம். இந்த வெற்றிகரமான வழியில் நாம் ட்ராவல் பண்ணுறோம். ட்ராவல் பண்ணி ஊருக்கு உலகத்துக்கு காட்டவா? இல்லை, கடவுளுக்கு ப்ரூஃப் பண்ணுறோம். நீங்கள் கடவுளுக்கு ப்ரூஃப் பண்ணணும். நீ படைச்சது சரி, நீ படைச்சது சரி, நீ படைச்சது தப்பு இல்லை, நீ நல்லபடியாக படைச்சிருக்க அப்படின்னு கடவுளுக்கு ப்ரூஃப் பண்ணுங்க. மனிதங்களுக்கு சான்ஸ் இல்லை. அதாவது வாழ்ந்தாலும் உன்னை திட்டும், தாழ்ந்தாலும் உன்னை திட்டும். இந்த மனித வர்க்கத்துக்கா நீ இம்பார்ட்டன்ட் கொடுக்குற? வாழ்ந்தாலும் திட்டம், தாழ்ந்தாலும் திட்டம். நீ வாழ்ந்துட்டேன்னா உன்னை கேவலமாக பேசும், தாழ்ந்துட்டா கூட அந்த அளவுக்கு கேவலமாக பேசாது. ஏன்னா அடுத்தவனுக்கு அடிமையா இருக்கணும்னு இந்த கேவலமான மனித பிறவி நினைக்குது. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவியை அப்படிதான் நினைக்கிறா. இவ கிழிச்ச கோட்டை தாண்டக்கூடாது, இவளுக்கு ஒன்றும் தெரியாது, இவ ஒரு டியூப்லைட்டு, இவ ஒரு முட்டாள் அப்படின்னு நினைக்கிறவன் அவனுக்கு தான் அது பொருந்தும். ஏன்னா ஆண்களை விட பெண்கள் புத்திசாலிகள். எதை வச்சு சொல்ற அப்படின்னா நம்மளுடைய அம்மாக்களை வச்சையும் நம்மளுடைய பாட்டிகளை வச்சையும் சொல்ற. ஆம்பளைங்க மல்டிபிள் டேலண்ட்ல கிடையாதுங்க, புரிஞ்சுக்கோங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு பிரச்சனை வந்தா கன்னத்துல கை வச்சு உக்காந்துடுவா. ஆனா வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் 10 இடத்துல பிரச்சனை இருக்கும். ஈஸியா, ஜாலியா, கான்ஃபிடென்ட்டா அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ நல்லா லிசன் பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கையை கவனிச்சு பாருங்க. இப்போ நீங்க இருக்கீங்க, நீங்கள் ஒரு பெண்களை பற்றி நான் சொல்கிறேன், இந்த இடத்துல நான் சொல்லியே ஆகணும். ஆண்களும் பெண்களும் சிறந்தவர்கள், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் மன வலிமை யாருக்கு இருக்குது, உடல் வலிமை யாருக்கு இருக்குது, இதுதான் இங்கே விஷயம். ஆண்களுக்கு தான் உடல் வலிமை, இது சான்ஸே கிடையாது. இது எங்கே போனாலும் இதை தான் நான் சொல்லுவேன். உடல் வலிமை அப்படின்றது, உடல் பலம் அப்படின்றது அது ஆண்களுக்கு தான் 100% பொருத்தம். பெண்களுக்கு மனபலம் பெண்களுக்கு மட்டும்தான் பொருத்தம். இந்த இடத்துல ஆண்கள் நிச்சயமா சொல்ற, வானத்துக்கு பூமிக்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசம் தான் இங்க பலம். பெண்களுக்கு அவ்வளோ பலம். ஆணுக்கு பெண்ணுக்கு கல்யாணம் நடக்குது. ஆண் அவன் அம்மா கூட தான் இருப்பான், அவன் அப்பா கூட தான் இருப்பான். ஆனா பெண் அப்படி இருக்கிறது இல்லை. வீட்டோட மாப்பிள்ளைன்றது ரொம்ப ரேர், ரைட்? ஆனா பெண் அப்படி இல்லை. அந்த பெண் அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள ஏத்துக்கணும். தன்னோட மாமனாரை ஏத்துக்கணும், தன்னோட மாமியாரை ஏத்துக்கணும், புருஷன் கூட பிறந்தவங்களை ஏத்துக்கணும், புருஷனோட அத்தை மாமா அவர உறவுகள் பெரியம்மா பெரியப்பா சித்தி சித்தப்பா அத்தனையும் ஏத்துக்கணும். ஒரு பெண் கிட்டத்தட்ட 10-15 உறவுகளை அவ நெஞ்சிலே சுமக்கணும். ரைட்டா? ஏதோ தப்பு இல்லைல்ல நான் சொன்னது? நெஞ்சில சுமக்கணும். நீ உன்னோட குடும்பத்துல எப்படி பார்த்தியோ அந்த இடத்துல நீ உங்களை பார்த்தே ஆகணும், பார்த்தே ஆகணும். அப்போ அந்த பெண் அத்தனையும் அவ்வளோ எளிதில் சமாளிக்கிறாங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல்லா, அவ்வளோ அழகா. மனசுல பாரம் இருக்கும். தன்னுடைய அம்மா, தன்னுடைய அப்பா, தன்னுடைய அண்ணன், தன்னுடைய தங்கச்சி எல்லாத்தையும் பார்க்கணும் போகணும்னு. ஆனால் இன்னைக்கு அவங்களுக்கு பதிலாக இவங்களை பார்ப்பாங்க. இவங்க அப்படி பார்த்துட்டா அந்த பொண்ணுக்கு பிரச்சனை இல்லை, பார்க்கலன்னா அந்த பொண்ணுக்கு நரகம் தானே. அப்போ 10% நல்ல உள்ளங்கள் மருமகளை மகளை பார்ப்பாங்க. 90% மருமகளை மருமகளாகவே பார்ப்பாங்க. இப்போ ஒரு விஷயம் நடந்தது, ஒரு பொண்ணு வந்து இறந்தாங்களே, அது எவ்வளோ பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்துச்சுதுன்னு யாராலையும் மறக்க முடியாது. அது மாதிரி இப்போ ஒரு சோகம்தான் தமிழ்நாடு நடந்திருக்கான்னா, இது நமக்கு தெரியப்படுத்தினதால, தெரியப்படுத்தாத எத்தனையோ பெண்கள் காணாமல் போயிட்டாங்க. இதெல்லாம் நடக்குதா இல்லையா சொல்லுங்க? ஊரில் ஒன்று நடக்குதா இல்லையா? ஒரு நாளைக்கு ஒன்று கூட நடக்குது தமிழ்நாட்டில். நான் சொல்றது தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு ஒரு சம்பவம் கூடவா வந்து மாமியார் மருமகளை அடிக்கிறதோ இல்லை தற்கொலைக்கு தூண்டுறதோ இல்லாமலா இருக்கும்? யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த மருமகளா இருக்கிற பொண்ணு எல்லாத்தையும் சமாளிக்கணும். அந்த சமாளிக்கக்கூடிய விஷயம் அந்த பொண்ணு கல்யாணம் ஆனதுல இருந்து ஒவ்வொன்றா பார்த்து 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 புருஷனுக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு. அப்போது எத்தனை பிரச்சனைகளை வருதுக்கிட்டே இருக்குது. கூட அவங்க கூட பிறந்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அதையும் காது கொடுத்து கேட்கணும், அவங்களுக்கும் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும். பண ரீதியாக ஹெல்ப் பண்ண முடியலனாலும் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லணும். புருஷனுக்கு பிரச்சனை வந்தாலும் அவன் மனைவி நிற்கணும். ஸோ இதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்கள் மன வலிமை வாய்ந்தவர்கள். ஆனால் ஆண் வந்து அந்த பெண்ணை அடிமையாக்கணும், அடக்கி ஆளணும்னு நினைக்கிறான். இது கடவுள் வந்து விருப்பப்படாத ஒரு விஷயம். ஏன்னா இந்த இடத்துல நம்ம தமிழ்நாடோ இல்லை இந்தியாவோ வச்சுக்கோங்க, பெண்கள் சக்திக்கு சமமா. இவனே அம்மன் கோயிலுக்கு போவான், ஆனால் பொண்டாட்டியை காலால் எட்டி உதைப்பான். இவன் உருப்பிடுவானா சொல்லுங்க? யாரா இருக்கட்டுங்க, நானே வந்து ஒரு பொண்ணை எட்டி உதைச்சேன்னா எனக்கும் என் காலு இருக்காது, இருக்கக்கூடாது. ஏன்னா பெண்களை தெய்வமாக மதிக்கக்கூடிய ஒரு இடத்துல நாம் இருக்கோம். ஆனால் பெண்களை அடிமையாக நடத்துகிற இடத்துல அந்த பெண் சாமியை கும்பிடும்போது அந்த பெண் சாமி என்ன இவனை ஆசீர்வதிக்குமா? இவனுக்கு சாபத்தை தான் அது கொடுக்கும். 60 70 வேலை செய்கிற வரைக்கும் இவனுக்கு மதிப்பு, வேலை செஞ்சதுக்கு அப்புறமும் அந்த வீட்டில் அவனை அவங்க மதிக்கிறாங்களா? ஆஃப்டர் 60 70ஸ்ல சொல்கிறேன். நிறைய தாத்தாக்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்கன்னா இவங்க போட்டு இவங்க ஆடின ஆட்டம் அப்படி ரொம்ப சொல்கிறாங்க. ஒரு பெரியவர் சொல்கிறார், சாரி, ஒரு பெரியவர், ஒரு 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 70s இருக்கும். தம்பி உங்கள் ஆடியோ நல்லா சூப்பர்ப்பா, நல்ல கருத்துக்களை சொன்னீங்க. ஆனால் என்னோட பொண்டாட்டி என்னோட பசங்க யாருமே நான் மதிக்கல, ஒரு நாய்க்கு சாப்பாடு வைக்கிற மாதிரி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்றாரு, நானும் இவங்களை நாய்களை மாதிரி தான் பார்த்தேன், நான் என்ன ஏதுன்னே கேட்கல. அவர் வந்து தொடர்ந்து ஆடியோ அனுப்பிக்கிட்டே இருக்காரு. அந்த ஆடியோலாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் அவருக்கு கால் பண்ணி நான் பேசினேன். இந்த பிறவியில் நீங்கள் செஞ்ச பாவத்தை உணர்ந்துட்டீங்கல்ல, எஸ், அடுத்த ஜென்மத்தில் உங்கள் மனைவியை ராஜாத்தி மாதிரி நீங்கள் வச்சுப்பீங்க அப்படின்னா. ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி. எனக்குள்ள இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸ் ஓவராக இருந்தது. கட்டின மனைவி மதிக்கல, புருஷன் சாரி குழந்தைங்க மதிக்கல, மருமக மதிக்கல, யாரும் மதிக்கல.
பசிச்சா கூட 10-12 மணிக்கு சாப்பாடு வைக்கிறாங்க. அப்போல்லாம் யோசிச்சேன், என்னடா நம்ம தப்பு பண்ணோம், நம்ம நல்லா தானே பார்த்துக்கிட்டோம், நம்ம பொண்டாட்டியையும் குழந்தையையும், ஒரு கடன் இல்லாத வாழ்க்கை, பசங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தோம், எல்லாம் பண்ணி கொடுத்தோம். ஆனால் என்னுடைய பொண்டாட்டியையும் என்னுடைய மகனையும் என்னுடைய மகளையும் மதிக்கல. அவங்களுக்குள்ள ஒரு மனசு இருந்தது கூட இந்த கல் நெஞ்சத்துக்கு அப்ப தெரியல. இப்போ நான் வருந்துறேன். பின்னாடி வருத்தப்படக்கூடாது. எதுவாக இருந்தாலும் பின்னாடி வருத்தப்படுறோன்னா முன்னாடி ஏதோ நடந்திருக்குதுன்னு அர்த்தம். முன்னாடி ஏதோ பல விஷயங்கள் நடந்ததால தான் பின்னாடி நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். கடவுள் வந்து என்னைக்குமே சொல்ற, அவர் சம சூப்பர் பவர். நான் சொல்லணுமா? அவரை ஏமாற்ற முடியாது. எனக்கு இன்னைக்கு வலிக்குது அழுவுற அப்படின்னா, இன்னொருத்தனுக்கு வலியை நீ கொடுத்திய அப்ப நீ ஏன் அழுவல? இன்னொருத்தனுக்கு வலியை கொடுக்கும்போது உனக்கு சிரிச்சுது, இப்போ அந்த வலியை நீ அனுபவிக்கும் போது உனக்கு கசக்குது. இப்போ நீ என்கிட்ட வந்து பிச்சை கேட்குற, உன் வலியை நிறுத்தணும், உன் கண்ணீரை துடைக்கணும் அப்படின்னு. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. முன்வினை பின்வினை, முன்வினை பின்வினை. ஏன் அன்பை சாயில 1:10 நியூமராலஜி எழுதணுமா? 1:10, 1 1 கூட்டுனா 2ன்னு. 1 செஞ்சால் 10 உனக்கு கிடைக்கும். உனக்கு என்ன கிடைக்கணும்னு நினச்சி நீ காரியத்தை செய். ஒருத்தனை ஏமாற்றணும்னா நீ ஏமாற தயாராக இருக்குன்னு அர்த்தம். ஒருத்தவனை பாதுகாக்கணும்னா உன்னை பாதுகாக்க மற்றவங்க தயாராக இருப்பாங்கன்னு அர்த்தம். இந்த லாஜிக்குள்ளே நீ வந்தா உன் வாழ்க்கை மேஜிக்காக போகும். இது இல்லைன்னா எதுவும் இல்லைன்றதை நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் இன்னும் பல கட்டங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. அதில் நல்ல கர்மாவும் இருக்குது, ஏன் மோசமான கர்மாவும் இருக்குது. எல்லா கர்மாக்களும் ஒன்றா சேர்ந்துடுச்சுன்னா உங்களால் எதுவும் செய்ய முடியாது. ஒரு மூவியில் ஒரு ஹீரோ ஒரு 20 பேர் அடிப்பான். முதல்ல ஒவ்வொருத்தனா வருவான். அந்த 20 பேரும் ஏன் ஒன்றா அடிக்க மாட்டாங்க? ஒன்றா அடித்தா ஹீரோ திருப்பி அடிக்க முடியாது. அதே போல தான் ரியல் ஃபேக்டில் கர்மா ஒரே நேரத்தில் 10 வராது, ஒன்றொன்னா வரும். அதை சந்திச்சுக்கோ. நீ அதை சந்திச்சுக்கலனா, நீ அதை சந்திக்கல உன் வட்டத்துக்குள்ள அப்படின்னா அந்த 10 ஒன்றா வந்து தாக்கும். 10 ஒன்றா வந்து தாக்குச்சுன்னா உன் வாழ்க்கை உத்தரவாதம் இல்லாத ஒரு தோல்வியை ஏற்படுத்திட்டு போயிட்டே இருக்கும். ஏன்னா அந்த தோல்வின்றது நிரந்தரமாக போயிடும். நான் ஒருத்தனை அடிக்கலாம், 2 பேர் அடிக்கலாம், மீறி போனால் 4 பேர் அடிக்கலாம். அந்த 4 பேர் நான் அடிக்கிறேன்னா என்னோட அவனுங்க பலம் இல்லாத மனுஷனாக இருக்கணும். என்னோட பலம் வாய்ந்தவனாக இருந்தால் ஒத்தைக்கு ஒத்தை கூட அடிக்க முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, கடவுளோட துணை இருக்கும்போது ஒவ்வொருத்தன் இல்லை 4 பேரை வந்தாலும் நீங்கள் அடிக்கலாம். ஏன்னா கடவுள் தான் உங்கள் கூட இருந்து அந்த ஒரு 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 என்ன பண்ணுறாரு, ஒரு சண்டையை உருவாக்குறாரு, ஒரு யுத்தத்தை உருவாக்குறாரு, ஒரு போர்க்களத்தை அவர் உருவாக்குறாரு. உருவாக்குறதால உங்களுக்கு அந்த பலம் இருக்குது. அவரால் உருவாக்கப்பட்ட களத்தில் அவரே இருந்து சண்டை செய்வார். பைபிளில் ஒரு சூப்பரான ஒரு வேர்டு, அது நான் சொல்லி ஆகணும். யுத்தத்தை நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. நீ சண்டை போடாத, நான் சண்டை போடுவேன்னு சொல்லுவார். அப்போ பொறுப்பை அவர்கிட்ட ஒப்படைச்சிடுங்க, கடமையை நீங்கள் ஏற்றுக்கோங்க. அழகான ஒரு பியூட்டிஃபுல் லைஃப்பை நீங்கள் எல்லா நிமிஷத்துலேயும் எல்லா நொடியிலையும் நீங்கள் வாழலாம், சாதிக்கலாம். நீங்கள் என்னென்னலாம் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் உங்களால் உருவாக்கப்படும், அதில் வெற்றி பெறப்படும் சொல்லிட்டு இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.